Black Sheep Awards 2025 வர ஜனவரி 8, 9, 10 நடக்குது. அதில் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் சேனல் அப்படின்ற ஒரு புது கேட்டகரி இந்த வருஷத்துல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளோட சேனல் ஒன் ஆஃப் the 6 சேனலாக நாமினேட் ஆயிருக்கு. உங்களோட ஃபேவரட் சேனல் color kannadi cricket நினைச்சீங்கன்னா தயவு செய்து ஓட் பண்ணுங்க. ஒரு நம்பர்லேருந்து ஒரு நாளுக்கு ஒரு ஓட்டு போடலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓட்டு போடலாம். ஒருவேளை ஓட்டு போட சிரமமாக இருக்குது, நீங்கள் எப்படி போடணுங்கிறது தெரியல, நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம், ஸ்டெப் பை ஸ்டெப் புரிச்சு அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. Thank you so much.
அண்ணே, Virat kohli யை சுற்றி என்ன நடக்குதுன்னே புரியல. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாராட்டுறாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திட்டுறாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொந்த டீம் பிளேயரே வந்து ஏன் அது ஏன் காலுங்க அப்படின்னு கோவப்படுறாரு. என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா அவர் அவுட் ஆகிட்டு போகிறாரு. ஆடியன்ஸு கலாய்க்கிறானுங்க. என்னடா நடக்குது இங்கே பார்ப்போம். Boys girls, hi from Bala. Raja Kohli ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெல்பர்ன் கிரவுண்டை சுற்றி அலமோதுது கூட்டம். ராஜா கோலி பிராக்டிஸ் நெட்ஸில் வந்து விளாடும் போது எப்படியாவது அவரை பார்த்து சைன் வாங்கிடலாமா, ஆட்டோகிராஃப் வாங்கிடலாமான்னு அவ்வளவு கூட்டம். ஸோ இப்படிப்பட்ட இந்த எம்சிஜி கிரவுண்டில் வந்து சில வருஷங்களுக்கு முன்னால் மொத்த க்ரௌடும் ஒரு 90,000 பேருக்கு மேலே ஒன்றா சேர்ந்து Virat kohli க்கு ஒரு பாட்டே பாடினாங்க, கோலி கோலின்னு. அதை யாருனாலும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு எம்சிஜி வந்து கட்டுக்குள் வைத்திருந்த ராஜா கோலி இன்னைக்கு அவருடைய லீன் பேட்ச் இருக்குது அப்படின்றதுனால அவருடைய ரன்ஸ் ரொம்ப வத்தி போயிருச்சுங்கிறனால டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி வந்துட்டு அரசல் புரசலாக பேச்சுக்கள் வேற மாதிரி போகுதுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்பர் 1 அவர் வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸை விளாடுற மாதிரி தெரிஞ்சுது எல்லாருக்குமே. ஒரு ஆஃப்ல வந்து ஒரு கவர் டிரைவ் அழகாக ஆடினதாக இருக்கட்டும், லெக் சைடில் திருப்பி விட்டு ஒரு ஃப்ளிக்காக இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு ஒரு புல் ஷாட் ஆடினார். எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆஹா ராஜா கோலி இன்னைக்கு ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆட போறாரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பார்ட்னர்ஷிப் அவரும் எஸ்எஸ்பி Jaiswal-ம் சேர்ந்து சூப்பராக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. 100க்கு மேலே பார்ட்னர்ஷிப்பும் போயிட்டு இருந்துச்சு. சரி ரைட் ஓகே, நல்லா தான் நடக்குதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது 100க்கு மேலே இல்லை 100 கிட்ட அப்படி வச்சுப்போமே, பார்ட்னர்ஷிப் நல்லா போகுது அப்படி வச்சுப்போம். அப்படி நல்லா போய்க்கிருந்த இந்த பார்ட்னர்ஷிப்பு கிட்ட ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, எசக்கு பெசக்கு ஜெய்ஸ்வால் அவர்கள் வந்துட்டு ஒரு 82 ரன்கள் கிட்ட இருக்கும்போது வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு சிங்கிள் ஓடலான்னு எடுக்கிறாப்புல. இந்த சிங்கிள் ரன் அவுட் ஆயிருது. பிரச்சனை இது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு சிங்கிள் முதல் அவசியமே இல்லை, தேவையும் இல்லை, வாய்ப்பும் ரொம்ப கம்மியாக அதில். ஏன் அப்படின்னா வந்து மிடாஃபில் இருக்கக்கூடிய, அதாவது ஜெய்ஸ்வாலுடைய மிடானில் இருக்கக்கூடிய இவர் வந்துட்டு ஃபீல்டர் வந்துட்டு அவ்வளவு கிட்ட இருக்காப்புல, உள்ளே இருக்கார், நல்லா ஏறி இருக்காப்புல. அப்போ அந்த இடத்துல அந்த ஒரு குவிக் சிங்கிள் தேவையில்லை. இன்னொன்று வந்து நல்லா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு டே முடிய போகுது கிட்டத்தட்ட. இவங்க ரெண்டு பேரும் ஆன் ஸ்ட்ரைக்கில் இருந்தாங்கன்னா நாளைக்கு வந்து இன்னொரு பெரிய லாங் இன்னிங்ஸ் ஆடி இருந்திருக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். அந்த இடத்துல ஒரு தேவையில்லாத சிங்கிள் நல்லா ஆடிட்டு இருக்கும்போது எஸ்எஸ்பி Jaiswal எடுக்க நினைச்சதே முதல் தப்பு அவர் மேலே தான் இருக்குது. இதில் நம்ம Virat kohli யை குறை சொல்ல முடியுமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக கொஞ்சம் வந்து இதில் யோசிக்கணுங்க. ஏன் அப்படின்னா ராஜா கோலி அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்துட்டு என்னடா இங்கே இருக்கானே ஃபீல்டர், நம்ம பார்த்து தானே வச்சோம், இவன் எதுக்கு இதுக்கு போய் ஓடுறான் அப்படின்னு யோசிக்கிறார். பட் கிரிக்கெட்டில் ஜென்ரலாக என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பேட்ஸ்மேன் யார் வந்து ஸ்ட்ரைக்கர் எண்டில் இருக்கிறாரோ அவர் அவரோட கால் கொடுத்துட்டார் அப்படின்னா நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் இருக்கிறவர் திரும்பி திரும்பி பார்க்காம கண்ணை மட்டும் பத பதன்னு ஓடி நான் ஸ்ட்ரை அதர் எண்டில் போயிட்டு பேட்டை க்ரீஸில் வச்சிடணும். இதுதான் அவங்களுடைய வேலை. இதே வந்து நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் ஒருத்தர் வந்துட்டு come on come on run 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 அப்படின்னு கால் கொடுத்துட்டாரு அப்படின்னா அது ஸ்ட்ரைக்கர் எண்டில் இருக்கிறவங்களுடைய வேலை. அது it's my கால் அப்படின்னு கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க. என்னோட கால், நான் கால் பண்ணுறேன், நான் நம்பிக்கையாக சொல்கிறேன், ஓடுனா ஆப்போசிட் டீமில் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த இன்னொரு ஒரு பிளேயர் பார்ட்னர் வந்து ஓடணும். அதனால தான் இவங்க பேர் வந்து பார்ட்னர்ஷிப் இவங்க பண்ணுறாங்க. ஒரு பிஸ்னஸில் எப்படி பார்ட்னர்ஷிப் ரொம்ப முக்கியமோ, அதாவது வந்து ஒருத்தர் மட்டுமே வேலை செய்ய முடியாது, ரெண்டு பேரும் வேலை செய்யணும். இவர் அவரை நம்பணும், அவர் இவரை நம்பணும், ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் அதில் வந்துட்டு பயணம் செய்ய முடியும். இதில் வந்து நீ ஒன்று பண்ணுற நான் பண்ண மாட்டேன்டான்னு சொன்னால் வேலைக்கு ஆகாது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும் வந்து பார்ட்னர்ஷிப். ஸோ ஒருத்தர் இன்னொருத்தரை நம்பணும், நம்பிக்கை தான் இங்கே எல்லாமே, நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படின்ற மாதிரி. அதில் போய் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் என்ன இவன் ரன் ஓட சொல்கிறான், அதெல்லாம் ரன்னெல்லாம் இங்கே இல்லையே அப்படின்னு இவர் திரும்பி நின்று பார்த்து யோசிச்சு தடுக்கி அப்புறம் வேணான்னு யோசிச்சு திரும்ப வந்து கிரீஸில் இவர் பேட்டை சேஃபாக வச்சு இவர் வந்து ஐயோ நான் போக மாட்டேன், இது ஏன் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்த உடனே யஷஸ்வி Jaiswal அந்த இடத்துல காண்டாயிட்டார். It was my கால் அப்படின்னு ஒரு கத்துனது ஆடியோவில் மைக் ஸ்டம்ப் மைக்கில் கேட்டுச்சு. என்ன பிரச்சனைனா, முதல்ல அவர் கால் எடுத்துட்டாரு, அவர் அந்த ரன்னு தேவையில்லாத ரன், ஆமாம், பட் ஆனால் ஓடணும்னு ஒரு டீம் முடிவு பண்ணிருச்சுன்னா அவர் சொன்ன உடனே Virat kohli திரும்பி பார்க்காம ஃபஸ்ட்டு ஓடி இருந்திருக்கணும். அவர் திரும்பி பார்த்து யோசிச்சதில் டைம் போயிடுச்சு. யஷஸ்வி Jaiswal ஃபுல்லாக ரன்னு ரன்னுன்னு சொல்லி அவர் ஓடிட்டார், தடங்களே இல்லை அவருக்கு, ஒரு பர்சன்ட் கூட டவுட்டே இல்லை அதில் அவர். ஸோ ஓடி இருந்தால் எடுத்திருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும். ஸோ Virat kohli ஒரு ஃபாஸ்ட் ரன்னர்லாம் ஈஸியாக அந்த ரன்னை வந்துட்டு ஒரு டேஞ்சரஸான சிங்கிள் தான், பட் ஆனால் எடுத்துருந்துருக்கலாம் அவர். ஸோ இதில் வந்து நம்ம பாதிக்கு பாய் தான், இவர் வேணான்னு தேவையில்லாத ரன்னை இவர் எடுத்தாருங்கிறது தப்பு. அதே மாதிரி ராஜா கோலி அவர்கள் வந்து அந்த ரன்னை வந்து கொஞ்சம் ஓகேன்னு சொல்லி பார்ட்னரை நம்பி போயிருந்திருக்கலாம். அந்த ரிஸ்க்கை எடுக்காமல் விட்டார். Because அவருக்கு பின்னாடி வந்துட்டு இன்னிங்ஸ் ஏற்கனவே விளாடாமல் இருக்கிறாரு, நிறைய இப்போ லீன் பேட்ச் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள். ஸோ அவர் இந்த இடத்துல அந்த சிங்கிள் எதுக்குன்னு தான் யோசிச்சிருப்பார் இல்லையா அவருடைய இடத்துல இருக்கும்போது. ஸோ இதுதான் நடந்த பிரச்சனை. ஸோ இதில் வந்து இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, ஈக்குவலாக ரெண்டு பேர் மேலேயும் நம்ம வந்து பிரித்து தான் சொல்ல முடியும். பட் ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, within matter of few balls அதுக்கப்புறமா ராஜா கோலி அந்த டென்ஷனில் அந்த இதில் அவர் கான்சன்ட்ரேஷனை மிஸ் பண்ணி அவர் மறுபடியும் அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்பில் இன்னொரு ஒரு எட்ஜை கொடுத்து 7வது 8வது ஸ்டம்பில் ஆடி தலைவன் அவுட் ஆகிட்டாப்ல. ஸோ இதனால் கீப்பர் கேட்சை கொடுத்து மேட்ச் அந்த இடத்துல வந்து வெறும் 2 விக்கெட் லாஸ்ட்ல இன்றைக்கி டேவை முடிச்சிருக்க வேண்டியது. ஆனால் அவரும் அவுட் ஆகி, அதுக்கடுத்து ராஜா கோலி அவுட் ஆகி, அதுக்கப்புறம் நைட் வாட்ச்மேனாக உள்ளே வந்த இரவு நேர காவல்காரன் ஆகாஷ் ஆழம் அவரும் அவுட் ஆகி 3 விக்கெட்டு போய் கடைசியில் 10-15 ரன்னுக்குள்ளேயே 3 விக்கெட்டு போயிடுச்சு. இந்த பிரச்சனையினால டீம் ஸ்கோர் மாறி போச்சு டே எண்டில். ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அதையும் தாண்டி Virat kohli அவர்கள் வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, க்ரௌடு வந்துட்டு பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே வந்து இந்த ஆஸ்திரேலியன் யங் பிளேயர் இருக்காரு பார்த்தீங்களா, கோணிப்பை குமரேசன், அவர் கூட வந்து ஏற்கனவே 19 வயது சிறுவனிடம் வந்துட்டு சரசம் பண்ண காரணத்தினால வந்து எல்லாரும் காண்டு இருந்தாங்க. ஏற்கனவே australian media வந்து இவரை பற்றி தப்பாலாம் எழுதி போட்டுட்டு இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிற நம்ம அதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஸோ அதனால் இவர் போனால் பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லெவலுக்கு அவரால் தாங்கிக்க முடியலங்க. நீங்களே நடந்து போகிறீங்க, உங்க சுற்றி ஒரு 1000 2000 பேர் 10,000 பேர் கத்துனா எவ்வளோ காண்டாக இருக்கும். ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க அதையும் தாண்டி தலையை குனிஞ்சு அமைதியாக காதில் கேட்காத மாதிரி போகணுன்றது வந்து சும்மா கிடையாது. சொல்கிறது வேணால் ஈஸி, அந்த இடத்துல நீங்கள் இருந்து பார்த்தா தான் தெரியும் அந்த இடத்துல. அதனால் ராஜா கோலிக்கு என்ன பண்ணுச்சுன்னா டென்ஷன் ஆயிடுச்சு அவருக்கு.
என்ன பண்ணுறது, என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அவர் என்ன வார்த்தைகளை பயன்படுத்தினாங்கன்றது நம்ம கேட்கல. அந்த ஆடியோவில் ரொம்ப பெரிய க்ரௌடுங்கிறனால ஆடியோ கரெக்டாக கிளியராக கேட்கல. பட் சில ஒரு கும்பல் சொன்ன அந்த சில வார்த்தைகள் அவருக்கு ஏதோ காண்டாயிருக்கு. உள்ள வரைக்கும் போனவர் திரும்ப எட்டி பார்த்து மேலே வந்து என்ன சொன்னால் புரியல எனக்கு, என்ன சொன்ன என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேட்க, செக்யூரிட்டி கார்டு வந்து தடுக்க, அவங்க மறுபடியும் மீண்டும் மீண்டும் பூ பண்ணிகிட்டே இருக்க, Virat kohli ரொம்ப காண்டா கடைசியில் அப்செட்டாக என்னடா இது ஒரு கிரிக்கெட் ஒரு மனுஷன் இப்படி உயிரை கொடுத்து விளையாடுறோம், நம்ம இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க இவங்கன்னு சொல்லி ரொம்ப மனமுடைஞ்சு போயிட்டார். அண்ணே, ஆனால் அது நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த 19 சிறுவனிடம் கொஞ்சம் நல்லா நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஃபேன்ஸ்லாம் இப்படி உங்கள் மேலே காண்டா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் நிறைய பேர் வந்து உங்களுடைய ஃபேன்ஸ் தான். பட் நீங்கள் அப்படி பண்ணதுனால அவங்க இப்படி பண்ணுறாங்களே, நான் என்னென்ன பண்ணுறது? பட் பரவாயில்ல, தப்பாக தான் இருக்குது, ஒரு பெரிய லெஜெண்ட் நீங்கள், உங்களை இப்படி பண்ணக்கூடாது தான். என்ன பண்ணுறது? இந்த காலத்தில் வந்துட்டு சிஎம் பிஎம் பிரசிடென்ட்டுன்னு யாரையும் இவங்க விடுறது கிடையாதுண்ணே. மீம்ஸ் கேம்ஸ்னு சேனல் வச்சிருக்காங்க, பேஜ் வச்சிருக்காங்க, டப்பு டப்புன்னு போட்டு கலாய்ச்சிட்டு போயிடுறாங்க, மான மரியாதைலாம் போயிருது. அதனால் நீங்கள் தான் உங்கள் மானத்தை காப்பாற்றணும். கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்வால்வ் ஆகாமல் சின்ன பசங்கிட்ட சண்டைக்கு போகாமல் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்மளும் வந்து இதுவாக இருந்துக்கலாம்லனே அப்படின்னு ஒரு சின்ன தாழ்மையான வேண்டுகோளோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ராஜா கோலி என்ன ஆனாலும் is legend of the legend of the legend, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் இந்த மாதிரி இந்த விஷயங்களை அவரும் தவிர்க்கலாம், அவங்களும் தவிர்க்கலாம். யசஸ்வி Jaiswal அந்த ரன்னையும் தவிர்த்திருக்கலாம். எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு தவிர்த்திருக்கலாமே தவிர்த்திருக்கலாமேன்றதை சொல்லி நம்ம புலம்ப தான் முடியும் இப்போ அப்படின்றதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.